ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன சர்ப்ரைஸ் இருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன போன்ற தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசி பலன்களை நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் நீங்க தெரிந்து கொள்ள முடியும். மேலும் உங்க மொபைல் தேடி நமது rasi palangal தினந்தோறும் வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா இப்பவே நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை rasi palangal என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் முதல் தேதி, ஆங்கில மாத பிறப்புங்க. இன்றைய தினம் புது வருட கணக்கெல்லாம் இன்னைக்கு போடுவாங்க. இன்றைய தினம் திங்கட்கிழமைங்க. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் பத்தொன்பதாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது கடகராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் பதினொன்று குடையவன் உச்சமடைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் அமைந்துள்ளதுங்க. இரண்டு குடையவன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சுக்கிர பகவான் இன்றைய தினம் இரவு வந்து சேர்ந்து கொள்கிறாருங்க. நான்கு கிரக சேர்க்கையாக மாறிவிடுகிறது. ஒன்பதாம் இடத்துல ராகு, சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை இரவு ஏற்படுதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி என்பர்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு சூப்பரான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. குறிப்பாக பண வரவுகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். அது எந்த வகையிலன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வருமானம் ஈட்டக்கூடிய சோர்ஸ் எதுவாக இருந்தாலும் சரிங்க. ஒருவேளை நீங்கள் சுயதொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருந்தால் தொழில் மூலமாக உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கும். மேலும் நீங்க வந்து அலுவலக பணிகளை பணிபுரியக்கூடிய உத்தியோகஸ்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் குறித்த நல்ல தகவல் கூட வந்து சேரலாம். எனவே எந்த விதமான பண பயன்களையும் நீங்கள் இன்றைய தினம் மிகச்சிறப்பாக பெறக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்கிறதுனால பண வரவுகள் கூடுங்க. நீங்க வழக்கத்தை விட இரண்டு இரண்டு மடங்கு லாபத்தை பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல செழிப்பான பண வரவுகள் நிறைந்த நாள்னு இன்னைக்கு சொல்லலாம். உங்களுக்கு அதன் மூலமாக சுகம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக உங்க மனதில் நல்ல மாற்றங்கள் இன்னைக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்களுடைய ஒத்துழைப்பு, ஆதரவு இன்னைக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்கும். அதனால எந்த உதவியும் நீங்க தயங்காம உங்க குடும்ப உறுப்பினர்களிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். குடும்பத்தோட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்றது நல்லது நண்பர்களே. நீங்க செய்யக்கூடிய காரியங்களை இன்னைக்கு வித்தியாசமா யோசிச்சு சில அப்ரோச்சை நீங்க புதிதாக அணுகுமுறை ஏற்படுத்திக் கொள்வீங்க. உங்களுடைய சில வித்தியாசமான அணுகுமுறையின் காரணமாகவும் நீங்க மாத்தி யோசிக்கிறதன் மூலமாகவும் உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு சாதகமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். நீங்கள் எதிர்பார்க்காத வகையில கூட உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் குறித்த நல்ல தகவல் இன்னைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால திடீர் சர்ப்ரைஸ் கூட இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கலாம். இன்றைய தினம் பணம் நீங்க சம்பாதிக்கக்கூடிய வெவ்வேறு வழிமுறைகளை கண்டறியக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் எந்த ஒரு இடத்துல வந்து உதவி கிடைக்கும்னு எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அந்த எதிர்பார்த்தபடி கிடைக்கக்கூடிய உதவிகள் காரணமாக இன்னைக்கு உங்களுக்கு ஆனந்தம் அதிகரிக்குங்க. உதவிகள் நிறைந்த நாள். இன்றைய தினம் இறை வழிபாடுகள், ஆன்மீகம் சார்ந்த பணிகளை கூட இன்னைக்கு உங்களுக்கு ஈடுபாடு ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க.
மனதளவில் நல்ல ஒரு மனத்தெளிவு உண்டாகக்கூடிய அற்புதமான ஒரு யோகமான காலகட்டம் இதுங்க. அதனால சிந்தனைகள் ரொம்ப தெளிவாக இருக்கும். உங்க காரியங்களை வெற்றிகளை பெறுவதற்கு அது நல்ல ஒரு வழிகாட்டியாக உறுதுணையாக அமையுங்க. ஆனா நீங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. ஏன்னா அலுவலக பணிகளிலும் சரி, இல்லை வீட்டிலும் சரி, திடீர்னு சின்ன சின்ன ப்ரெஷர் ஏற்படலாம், மன அழுத்தங்கள் ஏற்படலாம். அதனால நீங்க வந்து கோபத்தை வந்து டக்குன்னு உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்க பொறுமையாக அதெல்லாம் ஹேண்டில் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. உங்களது பெற்றோருக்காக அவர்களது உடல் ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் பணம் வந்து செலவழிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் வந்து உங்களுடைய அடிப்படை வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டாலும் உங்க நீங்க வந்து சிறப்பாக ரெக்கவர் பண்ணிக்க முடியுங்க. நீங்க உங்களுடைய பெற்றோருடைய உறவை வந்து வலுப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை அதன் மூலமாக நீங்க உருவாக்கி கொள்வீங்க. ஸோ உங்களது பெற்றோர் உடல் ஆரோக்கியத்துக்காக பணம் செலவழிந்தாலும் நல்ல உறவு வலுப்பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் ஏதாவது ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தொழில் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழல் ஏற்படுங்க. அல்லது நீங்க வந்து ஏதாவது நிலத்தை வந்து விற்கணும், உங்க அசைய சொத்துக்களை வந்து விற்கணும்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கு நல்ல பேரம் பேசி நல்ல நல்ல விலைக்கு நீங்க விற்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அல்லது நீங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. பெரிய பெரிய பேரங்கள் எல்லாம் இன்னைக்கு சாதகமாக மாறும். அதனால நிலம் சம்பந்தமான விஷயங்கள உங்களுக்கு லாபகரமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்க எந்த சூழலிலும் பதற்றமடைய தேவையில்லைங்க. உங்க காதல் வாழ்க்கையில இன்னைக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் நீங்க வந்து மிகச்சிறப்பான வகையில நம்பிக்கையை இழக்காம இருக்க வேண்டியது முக்கியங்க. காலப்போக்கில் எல்லாமே மாறும். அதனால இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன டிராபேக் ஏற்பட்டாலும் நீங்க வந்து உண்மையான காதலை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. இருந்தாலும் கூட நீங்க பொறுமையாக இருந்த மீண்டும் உங்களுக்கான வாய்ப்புகள் வந்து சேருங்க. காலப்போக்கில் உங்களுக்கான நல்ல சூழ்நிலை காதல் வாழ்க்கையில் அமையும். அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய தினம் பொறுமையாக இருக்க வேண்டியது காதல் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப அவசியங்க. மாலை நேரத்துல இன்றைய தினம் நீங்கள் வந்து சில நெருக்கமான நண்பர்கள் அல்லது உறவினர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. அப்படி நீங்க போய் சந்திக்கிறது மூலமாக சில சீக்ரெட்டான விஷயங்கள் அவரை பத்தி உங்களுக்கு தெரிய வரலாம். அதனால உங்களுக்கு நண்பர்கள் உறவினர்கள் நீங்க சந்திக்கக்கூடிய அந்த நண்பர்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப விரோதியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்குங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்காமல் போகலாங்க. அந்த நபர்களுடைய சீக்ரெட் உங்களுக்கு தெரியும் போது. ஸோ அந்த மாதிரி வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது இன்றைய தினம். அதனால நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா அந்த சந்திக்கக்கூடிய நபர்களை அப்படியே பாதியிலே விட்டு விட்டு நீங்க சீக்கிரமா வீடு திரும்பிடுவீங்க. அந்த மாதிரி சூழல் கூட ஏற்படலாம். இன்றைய தினம் நீங்க யாரை பத்தியும் வந்து எந்த விதமான சூழல் வந்து கேள்விப்பட்டாலும் அது உண்மைத்தன்மையை ஆராய வேண்டியது ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் நண்பர்களுடன் பழகும்போது அதுதான் முக்கியம். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது அதெல்லாம் பெரிதாகாமல் நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்களும் சரி உங்க வாழ்க்கை துணையும் சரி எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை இயல்பாக சமாளிக்கக்கூடிய ஆற்றலை நீங்க பெறுவீங்க. ஏன்னா ஏற்கனவே அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்திருக்கும், அதை சால்வ் பண்ணியிருப்பீங்க. அதனால நீங்க உங்க திறமையை பயன்படுத்தி இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். பண வரவுகள் பெருகும். அதனால சேமிப்புல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. உங்க காரியங்களை திட்டமிட்டு செயல்படுங்கள். உங்களுக்கு மனத்தெளிவு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் தினம். இதை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் நல்ல செய்திகள் உங்களுக்கு தொலைபேசி மூலமாக தொலைதூரத்திலிருந்து வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு அதிகமான வளர்ச்சி உண்டு, நல்ல லாபம் உண்டு. அலுவலக பணிகள்ல இன்னைக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை, ஆனா டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்களது வீடு மாற்றம் பற்றி நீங்க யோசிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. உங்க வீட்டை இடம் மாத்தலாமா அப்படின்ட்டு கூட யோசிப்பீங்க. எப்படி இருந்தாலும் இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க, சுகமான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கிரே கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் செவன் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது, அதை யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் வந்து நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களோட மத்தியில் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்குங்க. உங்களுக்கு தேவையான உதவிகளை வழங்க உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ரெடியாக இருப்பாங்க. எனவே குடும்பத்தில் ஒத்து ஒத்துழைப்புகள் அதிகமாக கிடைக்கும் நண்பர்களே. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஏன்னா பயணங்கள் மூலமாக அதை மேற்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு மனதில் நல்ல மாற்றங்கள் உருவாகும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு மாற்றம் உண்டாகும், நல்ல ஆதரவு பெருகும் குடும்பத்துல. பூசம் நட்சத்திரத்தில் வந்து நண்பர்களுக்கு இன்னைக்கு வெவ்வேறு வகையில் உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை அமையுங்க. குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ எல்லாமே கிடைக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து சேரும். உங்க அணுகுமுறையில இன்னைக்கு சில மாற்றங்கள் ஏற்படுத்திக் கொள்வீங்க, வித்தியாசமா மாத்தி யோசிப்பீங்க, அதனால வெற்றிகள் உண்டு. இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி மனத்தெளிவு உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆன்மீகம் சார்ந்த இறை வழிபாடுகள் சார்ந்த சிந்தனை கூட இன்னைக்கு உங்களுக்கு மனதில் அதிகமாக இருக்கும். எனவே சுகமான ஒரு நாளாக நீங்க அமைத்துக் கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு தெளிவு வேற லெவல் இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை நீங்க புதிதாக ஐடியா பண்ணி மாத்தி யோசித்து இன்னைக்கு செயல்படுவீங்க. அதனால உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.